வணக்கம். இந்தியாவை முந்தி பாகிஸ்தானை முன்னேற்றுவேன் என்றும் இல்லையென்றால் என் பெயரையே மாற்றிக்கொள்வேன் என்றும் சவால் விட்டுள்ளாராம் பாகிஸ்தான் பிரதமர் ஃப்ரீஷே பாஹஷே. அவரது பெயர் ஷெஹபாஸ் ஷெரீப் தானே, இது என்ன புது பெயராக உள்ளதென்று குழப்பமா? அவரே சொல்லிவிட்டார் அல்லவா அவரது பெயரை மாற்றிக்கொள்வதாக. அதனால் ஷெஹபாஸ் ஷெரீப் என்பதை தற்போதைக்கு ஃப்ரீஷே பாஹஷே என்று சொல்லலாம். அவர் அவரே வேறு ஏதேனும் பெயரை வைத்துக் கொண்டால் அப்போது பார்க்கலாம். இதுபோலத்தான் நெட்டிசன்கள் பல விதங்களாக பேசி வருகிறார்கள். அப்படியானால் இப்போதே ஒரு நல்ல பெயரை தேர்ந்தெடுத்து வையுங்கள் என்று பலர் எழுதுகிறார்கள். இந்தியாவிலிருந்து பிரிந்த நாடான பாகிஸ்தான் பல வழிகளிலும் இந்தியாவிற்கு எதிரான செயல்களில் ஈடுபட்டு வருவதும் தொல்லைகள் கொடுத்து வருவதும் தெரிந்த விஷயம்தான். இந்தியாவிற்கு எதிரான நாடுகளுடன் சேர்ந்து கொண்டு வீரவசனங்கள் பேசுவது, இந்தியாவிற்கு எதிராக தீவிரவாதிகளை ஊக்குவிப்பது, பயங்கரவாதிகளுக்கு முகாம்களை அமைத்து பயிற்சி அளிப்பது, அவர்களுக்கு தேவையான ஆயுதங்களையும் பணத்தையும் கொடுப்பது என்று இந்தியாவிற்கு எதிரான அனைத்து வேலைகளையும் செய்து வரும் ஒரு நாடாகும் பாகிஸ்தான். பாகிஸ்தானில் காற்று வீசினால் அதற்கு காரணம் இந்தியாதான், மழை பெய்தால் அதற்கும் காரணம் இந்தியாதான் என்று பொய் மூட்டைகளை ஐநாவிலும் சர்வதேச நாடுகளின் முன்பும் கொண்டு சேர்க்கும் வேலையை காலம் காலமாக செய்து வருகிறது பாகிஸ்தான். அவர்களின் வாய்க்கொழுப்பிற்கு அவ்வப்போது இந்தியா பதிலடிகளையும் கொடுத்து வருகிறது. ஆனாலும் மட்டை வைத்து கட்டினாலும் நாய்வாலை நிமிர்க்க முடியாது என்ற பழமொழிக்கேற்ப திருந்துவதே இல்லை பாகிஸ்தான். சொந்தமாக எந்த ஒரு நல்ல செயலையும் செய்ய மாட்டார்கள். உலக நாடுகள் வழங்கும் நிதிகளையும் வைத்து ஆயுதம் வாங்குவார்கள். அவ்வாறு எந்த நேரமும் இந்தியாவை எப்படி சிதைப்பது, இந்தியாவில் எப்படி குளறுபடிகளை உருவாக்குவது என்பதை மட்டுமே நோக்கமென கொண்டுள்ள ஒரு தேசமாகும் பாகிஸ்தான். அங்கு தலைவர்களாக வரக்கூடியவர்கள் ஒருவர் கூட மாற்றி சிந்திக்காமல் அனைவரின் நோக்கமும் அல்லது செயல்களும் இந்தியாவிற்கு எதிரானதாகத்தான் இருக்கும். அவ்வாறு செயல்பட்டதால் தான் அந்த நாட்டு மக்களின் வாழ்க்கை தரத்தை உணவுப் பொருள் கொண்டு வரும் வாகனத்திற்கு பின்னால் அடித்து கொண்டு ஓடும் நிலைக்கு உயர்த்தியுள்ளார்கள். அவ்வாறு செயல்பட்டதால் தான் ஆப்கானிஸ்தானுக்கு இந்தியா உதவியாக அனுப்பிய கோதுமையை செல்லும் வழியில் திருடும் நிலைக்கு அந்த நாட்டை உயர்த்தியுள்ளார்கள். மொத்தத்தில் இந்திய விரோத போக்கின் காரணமாக அவர்கள் சாதித்த விஷயம்தான் இன்று பாகிஸ்தான் பொருளாதார நெருக்கடியில் சிக்கி தவிக்கிறது என்ற ஒரு செய்தியாகும். ஒரு கட்டத்தில் அந்நாட்டு பொருளாதாரம் திவாலாகும் நிலைக்கு சென்றிருந்தது. அதையடுத்து இம்ரான்கானின் மோசமான அணுகுமுறைதான் பாகிஸ்தானின் நிலைமைக்கு காரணம் என்று குற்றம் சாட்டிய எதிர்க்கட்சிகள் அவர் பதவி விலக வேண்டும் என நம்பிக்கையில்லா தீர்மானத்தை கொண்டு வந்தன. இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டில் நம்பிக்கை வாக்கெடுப்பு நடைபெற இருந்த நிலையில் அது ரத்து செய்யப்பட்டிருந்தது. தொடர்ந்து பாகிஸ்தான் அரசை கலைத்துவிட்டு தேர்தல் நடத்த இம்ரான்கான் வலியுறுத்தியிருந்தார். அதனால் பாகிஸ்தான் குடியரசுத் தலைவர் ஆரிஃப் அல்வி பாகிஸ்தான் நாடாளுமன்றத்தை கலைத்து தொன்னூறு நாட்களில் தேர்தலை நடத்த உத்தரவிட்டார். அதே நேரம் நம்பிக்கையில்லா தீர்மானத்தை ரத்து செய்ததையும் நாடாளுமன்ற கலைப்பு உத்தரவையும் உச்சநீதிமன்றம் ரத்து செய்தது. அதைத் தொடர்ந்து நடத்தப்பட்ட நம்பிக்கையில்லா தீர்மானத்தில் இம்ரான்கான் தோல்வியடைந்தார். பின்னர் தேர்தல் நடைபெற்ற நிலையில் ஷெஹபாஸ் ஷெரீப் புதிய பிரதமராக தேர்வு செய்யப்பட்டார்.
தொடக்கத்தில் தாம் இந்தியாவுடன் சுமூகமான உறவை மேம்படுத்த முயற்சிக்கப் போவதாக கூறியிருந்தார் ஷெஹ்பாஸ் ஷெரீப். ஆனால் வழக்கமான அரசியல் தலைவர்களைப் போலவே இந்தியாவுடன் அவர் மோதல் போக்கைத்தான் கையாண்டு வருகிறார். பல நாடுகள் ஏறி இறங்கி இந்தியாவை குறை கூறுவதில் தாம் ஒன்றும் சளைத்தவன் அல்ல என்பதை நிரூபிக்கும் விதத்தில் செயல்பட்டு வருகிறார் அவர். ஐநாவில் பேசும்போது மேசையில் தட்டி இந்தியாவை பற்றி பேசிய போதே அவரது கலாச்சாரம் எத்தகையது, அவர் எந்த அளவு அறிவாளி, எந்த அளவு பிரதமர் பதவிக்கு பொருத்தமானவர் என்பது தெரிந்துவிட்டது. அவர் யார் யாருக்கோ கைக்கூலியாக செயல்படுகிறார் என்பதும் தெளிவாகவே புரிந்துவிட்டது. இந்நிலையில்தான் மயங்கி கிடப்பவனுக்கு மனதில் ஓடும் மல்யுத்த கனவு போல இந்தியாவை விட பாகிஸ்தானை வளர்ச்சி அடைய செய்யவில்லை என்றால் தமது பெயரை மாற்றிக்கொள்வதாக கூறியுள்ளார் அந்த மகா படியேறி. பாகிஸ்தானை ஒரு சிறந்த தேசமாக மாற்றுவேன், வளர்ச்சி உள்ளிட்டவற்றில் இந்தியாவை விட பாகிஸ்தானை நான் முன்னேற்றவில்லை என்றால் என் பெயர் ஷெஹ்பாஸ் ஷெரீப் இல்லை. பாகிஸ்தானை சிறந்த நாடாக உருவாக்கி இந்தியாவை விட வளர்ச்சியில் முன்னேற்றுவேன். பாகிஸ்தானின் எதிர்காலம் மிகச்சிறப்பானதாக இருப்பதால் அதற்கான வளர்ச்சி பாதையை நோக்கி வழி நடத்துவேன். எனது தலைமையில் கடன்களை நம்பியிருப்பதை விட தற்சார்பு தன்னிறைவான பொருளாதாரத்தை உருவாக்குவதில் பாகிஸ்தான் கவனம் செலுத்தும். நாட்டின் சமீபத்திய பணவீக்கத்தை சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். நாற்பது சதவிகிதமாக இருந்த பணவீக்கம் இப்போது வெறும் இரண்டு சதவிகிதமாக குறைந்திருக்கிறது என்று பேசியுள்ளார் அவர். அவர் அவரது நாட்டை முன்னேற்றுவேன் என்று பேசியதை நாம் விமர்சிக்கவில்லை. அதற்காகத்தான் அவர் இருக்கிறார் என்பதில் மாற்று கருத்தில்லை. ஆனால் அதற்கிடையில் இந்தியாவை முந்தி என்று சொன்னதுதான் தேவையற்றதாகும். தமிழகத்தில் உள்ளவர்கள் தமிழ் மொழியை வைத்து பிழைப்பு நடத்துகிறார்களே, அதுபோலத்தான் அவரும் தேவையே இல்லாமல் அந்த மக்களின் கவனத்தை பெறுவதற்காக இந்தியாவை குறிப்பிட்டுள்ளார். இங்குள்ளவர்கள் இதோ இந்தியை திணிக்கிறார்கள், அதோ திணிக்கிறார்கள் என்று வெட்கமே இல்லாமல் பேசி தமிழக மக்களை முட்டாள்களாக்க முயற்சிக்கிறார்களே, அதுபோலத்தான் ஷெஹ்பாஸ் ஷெரீஃபின் பேச்சையும் பார்க்க வேண்டும். காரணம், மயங்கி கிடப்பவன் முதலில் மயக்கம் தெளிய வேண்டும், அதற்கான முயற்சிகளை தான் எடுக்க வேண்டும். அதை விட்டுவிட்டு மைக் டைசனுடன் தான் மோதுவேன் என்று கனவு காண்பதாலோ அல்லது அவ்வாறு கனவு கண்டேன் என்று சொல்வதாலோ அந்த மக்களுக்கு எந்த பலனும் கிடைக்கப் போவதில்லை. இதுபோலத்தான் முன்னாள் பிரதமர் இம்ரான்கானும் இந்தியாவிற்கு எதிராகவும் இந்திய பிரதமர் நரேந்திர மோடிக்கு எதிராகவும் வீர வசனங்களை அள்ளி தெளித்துக் கொண்டே இருந்தார். ஆனால் வெகு விரைவாக அவர் எங்கு இருக்கிறார் என்று கூட தெரியாத அளவுக்கு பதவியை விட்டு வெளியேறிவிட்டார். அதுபோலத்தான் இப்போது ஷெஹ்பாஸ் ஷெரீப் என்ன நினைத்தாரோ பேசத் தொடங்கியுள்ளார் இந்தியாவிற்கு எதிராக. என்னவானாலும் இது ஒரு நல்ல காமெடியாக உள்ளது. இப்போதே நல்ல பெயரை தேர்ந்தெடுத்து வையுங்கள், மனசமநிலை இல்லாமல் பேசுகிறார் என பல பதிவுகளை சமூக வலைத்தளங்களில் பார்க்க முடிகிறது.